Welcome students. பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுக்கான அரையாண்டு தேர்வுகள் பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டம்னு கேட்டிங்கன்னா கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால், ஃபெங்கல் புயலின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வுகள் பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி பள்ளி கல்வித்துறை இயக்குனர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி ஃபெஞ்சல் புயலின் மழை வெள்ளத்தால் கடலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு பள்ளி மாணவர்களின் நலன் கருதி நடைபெறவுள்ள அரையாண்டு தேர்வுகளை இம்மாவட்டங்களில் மட்டும் ஒத்தி வைக்கப்படுகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 ஸ்டார்ட் ஆக வேண்டிய ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகாது. அதனை தொடர்ந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுன்னு கேட்டிங்கன்னா கடலூர், விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வுகள் ஜனவரி 2 ஸ்டார்ட் ஆகி ஜனவரி 10 முடியும். சரிங்களா? ஜனவரி 2லேருந்து ஜனவரி 10 வரைக்கும் உங்களுக்கான ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. தேதிக்குள் நடத்திடுமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. உங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இதற்கான டைம் டேபிள் ரெடி பண்ணி உங்களுக்கு ஸ்கூல் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. உங்களுக்கான ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2லேருந்து ஜனவரி 10க்குள்ளே நடக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழைநீர் வடிந்த பிறகு முறையாக பள்ளி திறக்கும் போது 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்முறை தேர்வுகளை நடத்த சொல்லியிருக்காங்க. அனைத்து வகுப்புகளுக்கும் பாடங்கள் ஏதேனும் முடிக்கப்படாமல் இருந்தால் அதனை முடித்திடவும் மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான அறிவுரைகளை ஆசிரியர்கள் மூலமாக வழங்கிட தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரைகள் வழங்குமாறு சொல்லியிருக்காங்க. இம்மாவட்டங்களுக்கும் அரையாண்டு விடுமுறை காலம் 24/12/2024 முதல் 1/1/2025 வரை பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான எக்ஸாமினேஷன் ஜனவரி 2லேருந்து ஜனவரி 10 வரைக்கும் நடந்தாலும் ஏற்கனவே டைம் டேபிள் படி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே ஹாஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு டிசம்பர் 24லேருந்து ஜனவரி 1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரையாண்டு விடுமுறைக்கான ஹாலிடேஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஒரு 6 டேஸ் இருக்குது. அந்த 6 நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் லீவு கிடைக்கும். இந்த விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த அரையாண்டு விடுமுறை பொருந்தும் எனவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரையாண்டு விடுமுறையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு உங்களோட ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் எழுதுவீங்கன்னு இந்த சர்க்குலரில் இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த அப்டேட் தான் இன்றைக்கி வந்தது. அதனால் உங்களுக்கு half yearly examination December 9 start ஆகாது. Okay students, thank you.